ஒரு வாரமா என் பொண்ணு என்ன பண்றானே தெரியல சார்.
சார், வீட்ல இருக்கிற பழைய அலுமினிய தட்டை எடுத்திருக்கிறான் சார்.
சார், பரண மேல இருக்கிற பழைய பேனெல்லாம் தேடி தேடி எடுக்கிறான் சார்.
அது கூட பரவாயில்ல சார், வீட்ல இருக்கிற பழைய ஓடாத டிஸ்க் சிடி எல்லாம் வேற எடுத்துட்டு போயிடுறா சார் அவ.
ஆளவந்தான்.
Good morning sir.
அரை செகண்ட்ல அந்த மூணு பசங்களும் இங்க இருக்கணும்.
Yes sir.
Good morning sir.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஏதாவது காயலாங்கடை நடத்த போறீங்களா? உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அப்படி பயப்படுறாங்க.
சார், நாங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ் சார், நாங்க அப்படிலாம் பண்ணுவோமா சார்? கொஞ்சம் எங்க கூட வாங்க சார்.
சார், நீங்க தானே எதையுமே வீணாக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க.
அதனால தான் நாங்க வேஸ்ட் பொருட்களை வச்சு இந்த சோலார் பேனலை ரெடி பண்ணிருக்கோம் சார்.
சார், கரண்டே போனாலும் நம்ம இதுல இருந்து பவர் எடுத்துக்கலாம் சார்.
வீணா செலவு பண்ணாம வீட்டுல இருக்கிற தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சோலார் பேனல் பண்ணுங்கன்னு நான் தான் பசங்களுக்கு சொன்னேன். எவ்வளவு பிரில்லியண்டா ஒர்க் பண்ணிருக்காங்க பாருங்க.
சூப்பர்.
இந்த மாதிரி படைப்பாற்றல் உள்ள விஷயங்களை செய்யறதுக்கு நீங்களும் உங்க வீட்டு பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணீங்கன்னா தான் நமக்கெல்லாம் கிடைப்பாங்க வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி.